ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக சமீபத்தில் வந்து Saudi அரேபியாவில் நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இது போன்ற சூழ்நிலைகள் வந்து யாருக்கும் ஏற்படக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான். அதாவது வெளிநாடுகளில் இருந்து நல்ல வேலை வாங்கி வாங்கி தருவதாக கூறியோ, இல்லைன்னா அதிகமான சம்பளங்கள் வந்து வாங்கி தருவதாக கூறியோ, அதாவது சில ஏஜென்ட்டுகள் வந்து தேவையில்லாத சம்பவத்தில் வந்து ஈடுபடுறாங்க. அதன் மூலமாக ஒரு சிலர்கள்லாம் அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. இப்போ ரீசெண்டாக அதாவது Saudi அரேபியாவில் வந்து ஒரு பெண்ணுக்கு நர்சிங் வேலை அப்படின்னு சொல்லி கூறி அவங்கள வந்து வீட்டு பணிப்பெண்களாக வந்து பணிபுரிய வச்சுருக்கிறாங்க. இதில் என்ன விஷயம்னா, அந்த பெண்ணுக்கு வந்து அவங்களுக்கு அந்த வீட்டு வேலைகள் அவ்வளோவா தெரியாது, தெரியாத வேலையை போய் செய்ய சொல்லியிருக்காங்க. அதாவது நர்சிங் சொல்லி இப்போ ஒரு Saudi அரேபியாவில் ஒரு பெரிய குடும்பத்தில் வந்து நோய்வாய்ப்பட்ட ஒரு பெண்ணை வந்து பராமரிப்பதற்காக தான் அவங்களுக்கு அங்கே வந்து வேலை, நர்சிங் வேலை மாதிரி தான் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க. இதற்கு வந்து அறுபதாயிரரூபா வந்து அந்த இப்போ வேலைக்கு சேர்த்துட்டு இருக்க அறுபதாயிரமும் பணமும் வாங்கியிருக்காரு அந்த ஏஜென்ட்டு. ஸோ அந்த பெண்மணி வேலைக்கு போயிருக்காங்க. அங்கே ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. நர்சிங் வேலையை தவிர்த்து வீட்டு வேலையெல்லாம் வந்து செய்ய சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு மாதமாக போராட்டத்துக்கு அப்புறம் அங்கே உள்ள சமூக ஆர்வலர்கள் மூலமாக அவர் வந்து மீட்கப்பட்டு ஊருக்கு வந்து திரும்ப வந்து அனுப்பப்பட்டிருக்கிறாரு. லாஸ்ட்டாக ரெண்டு மாதம் வந்து சரியாக சாப்பாடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விவரம் இல்லாமல், அவேர்னஸ் விழிப்பு இல்லாமல், தேவையில்லாத ஏதாவது ஒரு இடங்களில் போய் நீங்கள் மாட்டிக்கிற கூடாது. அதாவது யாரேனும் உங்களுக்கு வந்து நல்ல வேலை நல்ல சம்பளம் அப்படின்னு ஆசை வார்த்தைகளை வந்து கூறினா அதை நம்பிக்கை கூ நம்பக்கூடாது. தெளிவாக ஆராய்ந்து தான் வெளிநாடு வேலைக்கு வந்து செல்லணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மேலும் Saudi அரேபியாவில் அதாவது மருத்துவ பிழையால் இறந்த ஒரு நோயாளியுடைய குடும்பத்திற்கு அதாவது போதுமான இழப்பீடு வந்து வழங்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. Saudi அரேபியாவில் மருத்துவ குறைபாட்டால் உயிரிழந்த நோயாளியின் குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க ரியாத் ஷரியா நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. நெஞ்சுவலி காரணமாக அரசு மருத்துவமனைக்கு வந்த நோயாளியை டாக்டர் பரிசோதனை செய்து தேவையான பரிசோதனைகள் செய்த பின்பு இசிஜி பரிசோதனையில் பெரிதாக ஒன்றுமில்லை என்று நோயாளியை சமாதானப்படுத்தி வலி நிவாரணை மருந்துகளை கொடுத்துவிட்டு வீட்டுக்கு செல்லும்படி கூறினார். வீட்டிற்கு வந்த சிறிது நேரத்திலேயே அந்த நோயாளி தாக்கப்பட்டிருந்தார். இந்த மரணம் மருத்துவ கோளாறு காரணமாக ஏற்பட்டதற்காக கூறி இறந்தவருடைய உறவினர்கள் நீதிமன்றத்தை அணுகி அதாவது மருத்துவர் மீது வழக்கு தொடர்ந்தனர். விரிவான விசாரணைக்கு பிறகு உறவினர்கள் குற்றச்சாட்டுகளை உறுதி செய்து அதாவது அந்த உறவினர்களுக்கு சாதகமான தீர்ப்பை வந்து வழங்கியது. அதாவது இழப்பீடு வந்து வழங்க வேண்டும் அப்படின்றத தான் அவங்க நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக Saudi அரேபியாவில் அதாவது தினமும் நாற்பத்தி நாலு இரட்டை குழந்தைகள் வந்து பிறக்கின்றன என்ற ஒரு புள்ளி விவரமும் வந்து தற்பொழுது வெளிவந்து இருக்கின்றன. மேலும் Saudi அரேபியாவில் அதாவது பெட்ரோ கெமிக்கல் துறையில் மட்டுமே வருகின்ற ரெண்டாயிரத்தி முப்பதில் அறுநூறு பில்லியன் டாலர் முதலீடு செய்யப்படும் என Saudi முதலீட்டு அமைச்சகம் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக அதாவது Saudi அரேபியாவில் வந்து காரணமே இல்லாமல் வேலையை விட்டு நீக்கிய காரணத்தினால ஒரு வங்கி ஊழியருக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் Saudi ரியால் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று மதினா தொழிலாளர் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களில் ஒருவர் மதினாவில் உள்ள வங்கிக்கு எதிராக நியாயமான எந்த ஒரு காரணமுமின்றி பணி நீக்கம் செய்யப்பட்டதாகவும், அதாவது சர்வீஸ் மணி, மேலும் அந்த கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்டில் உள்ள மீதங்களுக்கான மீதமான சம்பளம்லாம் வழங்காது, அதே மாதிரி வருடாந்திர விடுப்பு தொகைகள்லாம் வழங்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி வந்து புகார் அளிச்சிருக்கிறாரு. ஸோ இந்த புகாரின் பேரில் வந்து அவருக்கு அந்த அதாவது அந்த தொழிலாளருக்கு வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் Saudi ரியால் வந்து இழப்பீடு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மதினா தொழிலாளர் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கிறாங்க. இந்த தகவல்களை நீங்கள் எதுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா, அதாவது சப்போஸ் உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படலாம், மாத கணக்கில் உங்கள் நிறுவனம் வந்து சம்பளமே தராமல் இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வருட கணக்கில் பணிபுரிந்து உங்களுக்கு சர்வீஸ் மணி எதுவும் வழங்காமல் இருக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வருட கணக்கில் வேலை புரிந்தும் உங்களுடைய கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட்லாம் முடிச்சும் உங்களுக்கு எக்ஸிட் வழங்காமல் இருக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக இப்போ அதாவது Saudi அரேபியாவுடைய தொழிலாளர் நீதிமன்றத்தை அணுகுனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மேலே நியாயம் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்குரிய இழப்பீடு தொகைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து கிடைக்கும். மேலும் இப்போ இந்தியர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் இந்திய தூதரகத்தை வந்து தொடர்பு கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு வந்து உதவிகள் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி நிறைய நண்பர்கள் வந்து பயன்பெற்று தான் இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், Saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிஞ்சு கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்தை கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். நன்றி.